வணக்கம் தமிழ்நாடு மாநில பம்பை உடுக்கை கை சிலம்பாட்ட கலைஞர்கள் நலச்சங்கம் துவக்க விழா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரபாண்டி ஜெயஸ்ரீ திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மாநில பம்பை உடுக்கை கை கலைஞர்கள் நலச்சங்கம் துவக்க விழா மாநில தலைவர் சத்தியமங்கலம் எஸ் ஏ தனிகாச்சலம் தலைமையில் நடைபெற்றது இதில் சங்கக்கொடி ஏற்றி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன அதில் வயதான கலைஞர்களுக்கு ஓய்வூதியங்கள் வழங்க வேண்டும் பேருந்து பயணம் பாதி கட்டணம் தரப்பட்டுள்ளது அது முழுவதும் இலவசமாக சலுகை தர வேண்டும் என்றும் கலைஞர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர் இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சியில் மாநில தலைவர் கப்பியும் புலியூர் மாநில பொதுச் செயலாளர் பு வர்ணமுத்து திண்டிவனம் தோப்பு சுரேஷ் பூண்டி தாஸ் ஓமிப்பேர் முத்து மற்றும் திருவண்ணாமலை கடலூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலைஞர்கள் கலந்து கொண்டனர் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ தண்டவாணி மாம்பழப்பட்டு इंदर संगम के लिए चना भी है सिल, था था तो मुझे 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 लगना है कि ये बात होता है पंपर घोड़े के सिलम सिलम को कारण का कारण नहीं आता है ना पंपर घोड़े के बनाए गए ये है ना तो मतलब ये यार लोगों को कौन देख रहा है अब लोगों के चारों ओर बोल रहा है बोल रहा है बोल रहा है यार ना उनका बोल रहे

தெரியுது உண்மையான வழியை பார்த்தான்னு சொல்லி கிடையாது மானம் பார்த்தா அவங்க நம்ம யாரும் ஒரு பொட்டை சேர்த்து ஒருத்தவர் இருக்காங்க இப்படி இருக்காங்க நம்ம இவ்வளோ சாதனை ரோட்டில் பார்த்தது கிடையாது அதனால் நம்ம இந்த சங்கம் ஒரு மத கட்ட நம்ம